வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. நம்ம தினசரி சாப்பிட்ற சாப்பாட்டில் கண்டிப்பாக இது இல்லாமல் இருக்காது. அதுதாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குழம்பா இருக்கட்டும், கிரேவியாக இருக்கட்டும், எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பூண்டு உரிச்சிட்ருக்கேன். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இஞ்சிலேயே நிறையா சத்துக்கள் இருக்குது. அது வந்து டைஜஷனுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிடுவோம் ரெண்டுலேயுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு கப் அளவு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஈக்குவல் அமௌண்ட்டாக நம்ம பூண்டு எடுத்துக்கிறோம். தோலை உரித்து, தோலை உரிக்காமே சேர்த்துக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு வந்து தோலை உரித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாங்க ரொம்ப டேஸ்ட்டான இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூண்டு தோலை உரித்து ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து இஞ்சிங்க, நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகுனா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து மெயினான இன்க்ரீடியன்ட் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாங்க. இன்னொரு மெயினான இன்க்ரீடியன்ட் ஹாஃப் லெமன் மட்டும்தாங்க. நான் ஒரு கப்பு எவ்வளோ எடுத்தேன்னு பார்த்தீங்களா, அதுக்கு ஹாஃப் லெமனே போதும். இதுக்கு மேலே நீங்கள் அரைக்கணும்னா இன்னொரு ஹாஃபை சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இதவே அரைக்கணுங்க, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அதுக்கு தான் நம்ம லெமன் புழிஞ்சிருக்கோம். பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ மணமாக இருக்குங்க இஞ்சி பூண்டு. இதில் குழம்பு கிரேவிலெலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு அந்த பாட்டில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தண்ணி படாமல் வச்சுக்கணும். ஈர கையில் எடுக்காதீங்க. ஸ்பூனுமே கழுவி இருக்கணும். இல்லை உங்களுக்கு அப்படி பார்க்க முடியாதுன்னா ஒரு குட்டி ஸ்பூனை வந்து நீங்கள் அதுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி படக்கூடாதுங்க. ஒரு ட்ராப் தண்ணி பட்டாலும் சீக்கிரமே கெட்டுரும், பூசணம் பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ரெடி பண்ணி வச்சாச்சுன்னு. இது கூட ஒரு ஸ்பூனையும் உள்ளே போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அடுத்தடுத்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.